மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் அபயமிடுகிறார்களோ, யாரெல்லாம் அவருடைய நாமத்தை கொண்டு கூப்பிடுகிறார்களோ அவர்கள் யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார், சமீபமாயிருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் மறுஉத்தரவு அருளச் செய்வேன், ஆபத்தில் கூட இருப்பேன், தப்புவிப்பேன், கனப்படுத்துவேன், திருப்தியாக்குவேன், நீடித்த நாட்களாய் என் ரட்சிப்பை அவர்களுக்கு காண்பிப்பேன் என்றாய் வேதம் சொல்லுகிறது. அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், அவர் இத்தனை காரியம் செய்கிறார். அவரை நோக்கி கூப்பிடும் போது மறு உத்தரவு அருளுகிறார், கூட இருக்கிறார், தப்புவிக்கிறார், கனப்படுத்துகிறார், திருப்தியாக்குகிறார். நீடித்த நாட்களாய் தம்முடைய ரட்சிப்பை அவர் விளங்க பண்ணுகிறார். நாம் நோக்கி கூப்பிட மாத்திரம்தான் செய்கிறோம், ஆனால் நமக்கு ஆறு காரியங்களையும் செய்கிறார். மறு உத்தரவு அருளுகிறார், கூட இருக்கிறார், தப்புவிக்கிறார், கனப்படுத்துகிறார், திருப்தியாக்குகிறார், ரட்சிப்பை காண்பிக்கிறார். இதை கேட்கிற அன்பியான தேவச்சனமே, அவரை நோக்கி கூப்பிட்டு யாரும் அந்த காரியத்தை காணாமல் போனதில்லை. பர்திமேயு என்கிறதான குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டான். கூப்பிட்டதினாலே சுகம் பெற்றான். கூப்பிட்டதினாலே அவன் கண்கள் திறவுண்டது. பிறவி குருடனாய் இருந்தவன் அவன் பார்வையடைந்தவனாய் காணப்பட்டான். கானானிய ஸ்திரீயானவள் தன்னுடைய மகளுக்காக ஆண்டவரை நோக்கி அபயமிட்டாள், கூப்பிட்டாள். ஆண்டவரே, என் மகளுக்கு இரங்கும், பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள், என் மகளுக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாள். அவருடைய அபய குரலை காணாதோர் போல் இருந்தாலும், அவருடைய விசுவாசத்தை சற்றே அவர் பரீட்சை பார்த்தாலும் ஆண்டவர் அவளுக்கு மறுமொழி கொடுத்தார், மகளை குணமாக்கினார். நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை வைத்து தன்னுடைய வேலைக்காரன் சுஸ்தமாகும்படியாக ஆண்டவரிடத்திலே செய்தி அனுப்புகிறான். அங்கிருந்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்து சுகமாக்குவேன் என்று சொல்லி அவர் அருகாமையில் வரும்போது ஆள் அனுப்புகிறான். ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள்ளே வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மட்டும் நீ சொல்லும், என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை வைத்து, ஆண்டவரிடத்திலே நம்பிக்கை வைத்தவனுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்தவனாக அவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் செவி கொடுத்தார். அவரை நோக்கி கூப்பிட்டதினாலே தப்பினார்கள். அவரை நோக்கி கூப்பிட்டதினாலே ஆசா மன்னனுக்கு யுத்தத்திலே ஜெயம் கிடைத்தது. அவரை நோக்கி கூப்பிட்டதினாலே அந்த யூதா ஜனங்களும் ஜெயம் பெற்றார்கள். அவரை நோக்கி கூப்பிட்டதினாலே எசேக்கியாவும் அவருடைய சேனைகளும் தப்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கேட்கிற அருமையான தெய்வச்சனமே, நீயும் அவரை நோக்கி கூப்பிடு. ஆபத்தான வேளைகளிலே, இக்கட்டான சூழ்நிலைகளிலே உன்னை சூழ்ந்திருக்கிறவர்களை நாடி தேடி ஓடாமல், அவர்களிடத்திலே உன்னுடைய குறைகளை சொல்ல தீவிரிக்காமல், உனக்கு உதவக்கூடிய ஒரே ஒருவர் அவர்தான் என்கிறதை அறிந்து உணர்ந்து, அவர்தான் உன்னை தப்புவிக்க வல்லவர் என்கிறதை உணர்ந்து அவரிடத்திலே வாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்களை தப்ப பண்ணுவார். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை தப்ப பண்ணினவர் தானியேலை சிங்க கெபிக்கு தப்ப பண்ணினவர் உங்களையும் தப்ப பண்ணுகிறதிலே சிந்தியாயிருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்கிற வார்த்தையின்படியாக யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்களை தப்ப பண்ணுவீராக, அவர்களுக்கு உதவியாயிருப்பீராக. எந்த நிலையில் அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவர்கள் சூழ்நிலையை மாற்றித் தர வேண்டும் என்று கர்த்தாவை நோக்கி மன்றாடுகிறோம் ஐயா. ஆண்டவரே, அப்பா, எண்ணங்களை சிறையாக்கி இயேசுவே உமக்கு கீழ்ப்படுத்தி விசுவாசத்திலே இன்னும் வளர தேவரீர் இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்வீராக, வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.